மராட்டியத்தில் அடுத்தடுத்து சர்ச்சைகளில் சிக்கிய பயிற்சி ஐஏஎஸ் அதிகாரி Pooja கெட்கர் யூபிஎஸ்சி தேர்வில் முறைகேட்டில் ஈடுபட்டது உறுதியானதை அடுத்து அவர் மீது காவல்துறை வழக்கு பதிவு செய்துள்ளது. மராட்டியத்தின் புனே மாவட்ட துணை ஆட்சியராக நியமிக்கப்பட்ட பயிற்சி பெண் ஐஏஎஸ் அதிகாரி Pooja கெட்கர் தனக்கு அனுமதிக்கப்படாத சொகுசு வசதிகளை கோரியது உள்ளிட்ட செயற்பாடுகளால் விமர்சனத்திற்கு ஆளானார். அவர் மீது போலி மாற்றுத்திறனாளி சான்றிதழ் கொடுத்து ஐஏஎஸ் பணியில் சேர்ந்தது போன்ற முறைகேடு குற்றச்சாட்டுகளும் எழுந்தன. இதையடுத்து மராட்டிய அரசின் பரிந்துரையின் பேரில் Pooja கெட்கரின் பயிற்சியை நிறுத்தி வைத்தது முசௌரியில் உள்ள ஐஏஎஸ் பயிற்சி அகாடமி. இதைத் தொடர்ந்து Pooja கெட்கர் மீதான புகார்கள் குறித்து விசாரணை மேற்கொண்ட ஒன்றிய அரசு பணியாளர் தேர்வாணையம் Pooja கெட்கர் தனது பெயர், தந்தை மற்றும் தாயின் பெயர், புகைப்படம், கையொப்பம், இமெயில் முகவரி, மொபைல் எண், முகவரி ஆகியவற்றை மாற்றி போலியான அடையாளங்களுடன் தேர்வெழுதியதை உறுதி செய்தது. இதையடுத்து Pooja கெட்கருக்கு எதிராக குற்றவியல் நடவடிக்கை உள்ளிட்ட கடுமையான நடவடிக்கைகளை தொடங்கியுள்ளதாக யூபிஎஸ்சி தெரிவித்துள்ளது. யூபிஎஸ்சி புகாரின் பேரில் Pooja மீது டெல்லி போலீசார் ஆள் மாறாட்டம் உள்ளிட்ட பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்துள்ளது. மேலும் Pooja கெட்கரின் விளக்கம் கோரி யூபிஎஸ்சி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. விசாரணையின் நிறைவில் Pooja கெட்கரின் ஐஏஎஸ் பதவி பறிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.